அனைத்து தெருக்கூத்து ரசிகர்களுக்கு வணக்கம். அரவான் களபலி நாடகத்தில் எட்டாவது பகுதியாக நாகக்கன்னி வருகை. நாகக்கன்னியாக தொட்டியைச் சேர்ந்த சரத்பாபு அவர்கள்.
ராஜகிரி ரூபி தேசம் புகழ்
வந்து கீதங்கள் பாடி
வந்து
ஐகுழாவாகிய
தோழி பாரதம் வாய்த்தலோங்கும் வானுர தடக்கை நீட்டி காரணமாக வந்த கடலடி குளித்தோன் தன்னை பூரணமாக எங்கும் கூத்துகார் தளிக்க வல்லோன் ஏ நாராயணா உனது பாதம் நறுமலர் இறங்கினேனே என்று சொல்ல முடியாத பாசனத்திற்கிணங்க ஒரு பெண்ணாகப்பட்டவள் சபைக்கு வந்திருக்கின்றேன்.
மா வாங்கம்மா, வணக்கம். ஆ ஆத்ரேட்டி. ஆமா, குளித்தோன் ஏமா தலைக்க வல்லோர். ஆஹா, ஆமா, என்னங்க? ஆ ஆமா, ஆ ஆமா, ஆ
நான் யாரு, எங்கே பிறந்தேன், யாரை மாலையிட்டேன், என் பிள்ளை இருக்குதா அப்படி என்று ஏதாவது உங்களுக்கு விளக்கம் தெரியுமா?
ஆமாம்மா, ஆ நீங்க யாரு, எங்க பிறந்தீங்க, எங்க பிறந்தீங்க எனக்கு தெரியும். அது நான் சொன்னா பெருமிதக்காது.
பெருமை தராது.
சபையில் அமைச்சிருக்க முடியாது. அனைவருக்கும் தெரிஞ்சாதான் சபை அலங்காரம் தரும்.
எங்கள் நாடு தெரியுமா?
என்னவா
கனிஷ்ட பாதாள உலகம்.
கணேசனுடைய பாதாள உலகம்.
ஆமா, அந்த பாதாள உலகத்தை ஆண்டு கொண்டு வர முடியாதவர் எங்க அப்பா நாகராஜன், எங்க அம்மா நாகவல்லி.
ஆ உலகத்தை ஆ ஓ நாகராஜன், நாகவல்லி.
இருவருக்குமாக பிறந்திருக்க முடியாத ஒரே பெண்ணு என்னுடைய பெயரோ நாகக்கன்னி.
ஆமா, ஓஹோ, ஒப்பற்ற மகள் நாகக்கண்ணி.
ஆமா, அப்படி நான் பெண்ணாக பிறந்து
ஆ பெண்ணாக பிறந்து ஆ
மனத்தால் ஆனால் அழகு அர்ஜுன பெருமாளை மணக்க வேண்டும் அப்படி என்று சிறு வயதிலே இருந்து மனதிலே எண்ணத்தை கொண்டு நான் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே ஒரு நாள் தினத்திலே தவக்கோலம் பூண்டு, யாரு தவக்கோலம் பூண்டு ஆனால் அழகர் அர்ஜுன பெருமாள் எங்கள் நாட்டிலே இருக்க முடியாத பகீரதி தீர்த்தம், என்னதான் பகீரதி தீர்த்தம் என்று சொல்ல முடியாத கங்கையிலே நீராடுவதற்காக வந்தார்.
வணக்க வேண்டும். ஆமா, ஓஹோ, ஆமா, ஆ ஆமா, தவக்கோலம் உண்டு. ஆமா, ஆஹா, ஆமா, ஆஹா, என்னம்மா? பகீரதி தீர்த்தம். ஆமா, ஓ வந்தாரு.
அப்படி வரும் பொழுது அவரை கண்டேன், கண்டு மோகித்தேன்.
வரும் பொழுது ஆமா, மோகித்து ஓஹோ, தெரிவித்து முடித்தார்.
இருவருக்குமாக காதல் மலர்ந்தது. என் தந்தையிடத்திலே தெரிவித்தேன். இருவருக்குமாக திருமணத்தை முடித்தார். திருமணத்தை முடித்து எங்களுக்கு என்று பிறந்திருக்கும்படியான ஒப்பற்ற ஒரே மகன்.
ஆ ஒரே ஒரு மகன். யார் அம்மா?
ஆமா, செல்வ சிறப்பாக வளர்த்து வரான்.
ஆஹா,
இந்த நாட்டுல பிள்ளை வளர்க்கிறாங்க, ஆனா என்ன போல பிள்ளை வளர்க்குறவங்க இந்த ஊர்லயே கிடையாது.
ஆமா, இந்த நாட்டிலும் கிடையாது, ஊர்லயும் கிடையாது.
ஆமா, ஒரு பிள்ளை பெற்றுட்டோம்னா நோய் அறிந்து மருந்து கொடுக்கணும், பசி அறிந்து உணவு கொடுக்கணும்.
அப்பேற்பட்ட பிள்ளை. ஆ ஆமா, மருந்து கொடுக்க வேண்டும். ஆமா, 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 ஆ ஆமா, ஆ ஆமா,
பிள்ளை அழுதுனா அழும்போதே தெரியும். எப்படி தெரியும்? பசிக்கு அழுவுதா இல்ல உடம்பு சரியில்லாத அழுவுதா அப்படின்னு ஒரு தாய் உள்ளத்துக்கு தான் தெரியுமா ஒரு பிள்ளையா பிறந்துட்டான்.
ஆமா, ஆ
அதே போலவே இந்த கண்ணானது இமை எப்படி பாதுகாக்குதோ அதே போலவே என் பிள்ளையை நான் பாதுகாத்து வளர்த்து வருகின்றேன்.
பாதுகாக்கிறதோ, ஆமா, வளர்த்து வரீங்க.
என் பிள்ளை பேர் தெரியுமா உனக்கு?
பேர் என்ன சொல்லேம்மா? என்ன சொன்னதாம தெரியும்.
நல்லறவான்.
நல் அரவான்.
ஆஹ் நல்லறவான் என்று சொல்ல முடியாத பிள்ளையை ஈன்று நல்ல முறையோடு நாங்கள் வந்து கொண்டு வந்து ஆமா, எந்த குறையும் கிடையாது.
ஆ நல்லறவான். ஆ ஈட்டெடுத்து வளர்த்து வந்து இருக்கீங்க. அப்படி இருந்தாலும் ஆ ஆ ஏமா?
இருந்தாலும் என்ன, ஏற்கனவே விகட விரோதம்.
ஆமா,
ஐவர் ராஜாக்களில் நடுப்பிறந்தவன மறந்தவன தெரியும் தவிர அவர் இருவருக்குமாக வேண்டி கௌரவருக்கும் பாண்டவருக்கும் விகட விரோதம் ஏற்பட்டு ஏதேதோ சூது செய்தாங்க.
ஆ ஆமா, ஆமா, ஏற்பட்டு சூது செய்தாங்க.
அது எல்லாம் தப்பி பிழைத்த மாயவன் அருளால் நல்ல முறையோடு வாழ்ந்து கொண்டு வந்து வருகிறார்கள்.
ஆமா, ஆ இருந்தாலும்
இருந்தாலும் நேற்று தினத்திலே கண்ணனானவர், எங்க அண்ணனானவர் தூது சென்றார்.
ஆமாம்மா. ஆமா. ஆ. தூது போனாரு அங்க.
தூது சென்று வந்திருக்கின்றார்.
ஆ. ஆமா.
அது என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ எனக்கும் தெரியாது.
உங்களுக்கு தெரியாது. ஆமா.
அப்படி இருந்தாலும் சபையிலே விட்டிருக்க முடியான பெரியோர் சிறியோர் பாதரந்த கணங்களுக்கும் இன்னும் இன்றை உபயத்தை செய்து கீர்த்தி பெறும்படியான அரவான் களபலி என்று சொல்ல முடியான உபயத்தை செய்து கீர்த்தி பெறும்படியான உபயதாரர்கள் பாதரந்த கமலங்களுக்கும் இன்னும் அம்மனுடைய பாதரந்த கமலங்களுக்கும் நாடக ஆசான்களுக்கும் அடியால் தீர்க்க வணக்கம்.
ஆ. ஆமா. அவர்களுக்கும் ஆமா. ஆ. ஆமா. ஆ. கீர்த்தி வரக்கூடிய. ஆமா. பாத அப்தத்திற்கும். ஆ. ஆமா. ஆ. வணக்கம்மா.
அப்படி இருந்தாலும் யார் அழைப்பு?
ஆ. ஆமா, பகவான் நமோ நாராயண அழைப்பு.
நாராயணன் அழைப்பு.
காரணம் தெரியல.
யாரு? எங்க அண்ணன் வந்திருக்காரு.
உங்க அண்ணன் வந்திருக்காரு, சாட்சாதி அண்ணன்.
எங்க அண்ணனா?
ஆமா, என் பேர் மட்டும் வந்திருக்காரு.
உண்மையாகவா?
ஆமாம்மா, நான் பொய்யா சொல்ல போறேன்?
சரி போ.
சொல்லிட்டு வா. அளந்தாரே அவர் குடங்குடமாய் பால் தயிரை உண்டாரே. எங்கள் ஆதி நாரணன் சகல பரிபூரணல் அடியார் கருள் புரியும் பாண்டுரங்கனா அந்தாரடிய அளந்தாரே.
அண்ணாவோரடி அளந்தாரே, அவர் குணங்குணமாய் பால் தயிரை உண்டாரே. அவர் ஆதிநாரணன் சகல பரிபூரணன் அடியாரை காத்து வைக்கும் பாண்டுரங்கனா அது நம ஓரடி அளந்தாரே.
அந்த வீட்டில் அடிபட்டது மத்துதான், வசுதேவருக்கும் கிடைத்தது அந்த சொத்து தான்.
அந்த வீட்டில் அடிபட்டதும் மத்துதான், வசுதேவருக்கு கிடைத்ததந்த சொத்துதான்.
அந்த வீட்டில் அடிபட்டது மத்துதான், வசுதேவருக்கு கிடைத்தது இந்த சொத்து தான். ஒரு காலமாய் அவர் செய்தாரையா, அதனால சிந்திக்க முடியாதையா.
அவர் குணங்குணமாய் பால் தயிரை உண்டாரே. இவர் ஆதிநாரணன் சகல பரிபூரணன் அடியாரை காத்து நிற்கும் பாண்டுரங்கனா அந்த ஓரடி அளந்தாரே.
சோதனையில் மானங்காத்த மாயவா, நீ அபயம் என்றால் ஓடி வரும் தூயவா.
கோபலையில் மானங்காத்த மாயவா, அது அபயம் என்றால் ஓடி வரும் தூயவா.
அந்த திரௌபதியின் மானங்காத்த மாயவா, அபயம் என்றால் ஓடி வரும் தூயவா.
மாயவா.
அவர் ஒரு கோரமாய் செய்தாரையா, அதனாலே தண்டிக்க முடியாதையா.
அவர் குடமாய் பால் உண்டாரே.
அம்மா சொல்லிட்டு வரமா இருமா. சாமி உங்க தங்கை வந்திருக்கிறது நாகக்கண்ணி.
மாதவா, யார் தெரியுங்களா? அதுதான் தேடி வந்துக்கிறான்.
ஓஹோ, இந்த வர சொல்றாரு. அம்மா மறுபடி திட்டம்.
நீ ஒரு புறமா இருங்க.
நான் அவர் பக்கம் போவா.
அம்மா தங்கா,
உங்களுடைய பாதத்திலே தங்கையா விளங்குமையான நாக கண்ணே தெரிந்திருக்கும்.
எழுந்துருமா, எழுந்துரு. நாகராஜன் நாகரே தங்கா
அண்ணா,
வாழ்ந்திருப்பாய். நல்லா இருக்கிறியா?
எனக்கு என்னண்ணா குறைவு?
அப்படிதாம்மா இருக்கணும்.
ஏன்னா கட்டுக்கடங்காத காளையை போல் ஒரு பிள்ளையை பெற்றிருக்கின்றேன்.
ம்,
இந்த உலகத்திலே சிறப்பு மிக்க வீரராய் விளங்க முடியாத எங்க வீட்டுக்காரு பேரும் புகழும் பெற்ற என்னுடைய வீரத்திலும் தீரத்திலும் சிறந்திருக்க முடியாத என் பிள்ளை இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னண்ணா பயம்?
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு எதுலையும் குறவு கிடையாதுண்ணா.
சரி, பையன் நல்லா இருக்கிறானா?
ஆ நல்லா இருக்கானா, எந்த குறவும் கிடையாது.
அம்மா ஓடுவே கேளும் அம்மா.
அண்ணா, அந்த பஞ்சாயுதம் விளங்குவான் பாம்பனை மேல் பள்ளி கொள்ளுமா.
ஐயா பஞ்சாயுதம் விளங்கோ ஐயா பாம்பனை மேல் பள்ளி கொள்ளும் பள்ளி கொள்ளும்.
அமிர்தம் உண்ட என் நாதாருக்கே மைத்துனரே.
ஐயன் அஞ்சாயுதம் உண்ட.
அண்ணன் அஞ்சாமல் பச்சவரை ஆதாரிக்கோ எந்த அண்ணா. இந்த வந்தார் குழலி என்னை அண்ணா வரவழைத்த விதம் சொன்னீர். அண்ணா, இன்றைய தினத்திலே என்னை காணும் பொருட்டாக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, நான் தான் உங்களை காரணம் கேட்டேன்.
அண்ணா
ஏன்னா இவ்வளவு தூரம் ஏன் வந்திருக்கீங்க சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருக்க மாட்டேனா?
அண்ணா, நேற்றைய தினத்திலேயே சென்று நாடு இருக்க கூடாத காரணத்தினால் பத்தெட்டு பதினெட்டு நாள் முத்தம் கை போட்டு வாங்கி வந்துட்டேன்.
நேற்று தினத்துல
நேற்று உப்பரிசித பாண்டவர் இடத்துல அப்படி இருக்கும் பொழுது எண்ணாறு நாற்பத்தி எட்டு சாலம் பொருந்திய அமரமாகிய குருச்சேத்திரத்திலே காளிகா தேவி இருந்து அதற்கு முப்பத்தி ரெண்டு லட்சணம் அவையங்கள் பிறந்த ஒரு பிள்ளையை கொண்டு போய் பலி கொடுத்தால் அவருக்கு ஜெயம்
ஆமா இருக்கட்டும். பலி கொடுத்தால் என்னன்னா
அப்படி என்று எல்லோரும் அதை ஆலோசித்தார்கள்.
சரி,
சரி, எதனா பண்ணி போறாங்க, நான் எங்க வீட்டுக்கு போட்டேன். நீங்க எல்லாம் தாங்கிறீங்க நாகலோகத்துல, உங்க பையன் பையனும் தான் இருக்கிறான்.
நாங்கள் தான் இருக்கின்றோம், நாகலோகத்தில் தான் இருக்கோம். இருக்கின்றார்.
எப்படி வந்தானோ தெரியாது துரியோதனன். இரவுக்கிரவாக வந்து உங்க பையனை பார்த்து அவனை சரி கட்டி சத்தியம் வாங்கி கடவுளுக்கு வரேன்னு சொல்லிட்டு போறான் துரியோதனங்கிட்ட.
வந்து பார்த்து சரி கட்டி யாருகிட்ட? ஏன் பிள்ளையா?
உன் பிள்ளை.
ஏன் பிள்ளையா?
இது மாதிரி புதிய புதிய வீடியோக்களை பார்க்கணுமா? எம்சிபி புஷ்பா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.